காலம் முதல் அவர் நம்மை நேசிக்கிறாரா? அவருடைய அன்பு மாறாததா இருக்குன்னு சொல்லப்படுகிறது. ஆஹ் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்திலே ஆஹ் தகப்ப ஒரு ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் உன்னை மறந்தாலோ நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். சங்கீதத்தில் சொல்லுகிறார், என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார் என்று சங்கீதத்தில் சொல்லப்படுகிறது. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, சங்கீத பகுதியிலே ஆஹ் கர்த்தர் உளையான குழியில் இருந்து, ஆஹ் பயங்கரமான குழியில் இருந்தும் உளையான சேற்றில் இருந்தும் என்னை தூக்கி எடுத்து கன்மலையிலே நிறுத்தி என் கால்களை உறுதிப்படுத்தினார் என்று வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்மளை நேசிக்க ஒருவர் இல்லாத சூழல் நமக்கு காணப்படலாம். உதவி செய்ய ஒருவரும் வராதவர்களாக இருக்கலாம். இன்னைக்கு ஒருவேளை நம்ம கஷ்டங்களை மற்றொரு இடத்துல போய் நம்ம சொல்லுகிறோம், அப்பா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு உதவி செய்வியா என்று கேட்கிறோம். ஆறுதல் சொல்லுவது போல சொல்லிவிட்டு பின்னாடி நம்மை பார்த்து நகைப்பார்கள், சிரிப்பார்கள். நம்முடைய எல்லாவித கஷ்டங்களை கண்டு கலிகூறுகிறவர்களாக இருப்பாங்க. ஆனா ஏசப்பா ஒரு நாளும் அப்படி விடவே மாட்டார். தான் பிள்ளைங்க கண்ணீர்ல இருக்கும் போதெல்லாம் அவர் வந்து உதவி செய்கிறவராய் இருக்கிறார். பாருங்க, என் வாழ்க்கை அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா ஒரு திருநங்கை சகோதரி, என்னுடைய பெயர் ஏஞ்சல். பாருங்க, என்னுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை நான் சந்தித்திருக்கிறேன், நிறைய போராட்டங்களை சந்தித்திருக்கிறேன். குடும்பத்தை விட்டு தூரமாய் நான் போனேன். பாவம், அதிகமான பாவங்கள் என்னுடைய வாழ்க்கையில செய்தேன். சிறு வயதிலிருந்தே பாத்தீங்கன்னா என்னுடைய குடும்பத்தை நேசிக்க ஒருவரும் இல்லை. என்னுடைய தாயும் தகப்பனாரும் ஆஹ் என்னுடைய அம்மாக்கு மேரேஜ் ஆனதுக்கு பிற்பாடு சில தகப்பனுக்கும் அம்மாவுக்கும் சில மனஸ்தாபம் ஏற்பட்டதுனால சிறு வயதுல நான் குழந்தையா ஐந்து வயது ஆறு வயது இருக்கும் பொழுதே அவர்கள் இருவருமா பிரிந்து போய்விட்டாங்க. பாருங்க, அவர் ஒரு பக்கம் திருச்சியில போயிட்டாரு. எங்க அம்மா சொந்த ஊருக்கு மயிலாடுதுறைக்கு வந்தாங்க. இருபத்தி ரெண்டு வயசுல வாலிப வாழ்க்கையை இழந்து போனாங்க.
போய் நில்லு.
இருபத்தி ரெண்டு வயசுலயே கணவனை வாழ்வதை விட்டு பிரிந்து வந்து குழந்தைகளோடு கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்க. பாருங்க, எங்க அப்பா ஆஹ் ரெண்டாவது திருமணம் மூன்றாவது திருமணம் செய்து அவர் வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தார்.
நில்லுன்னா நில்லுங்க, போய் மீடியா முன்னாடி நிக்க சொல்ல நில்லுங்க.
ஆனா எங்க அம்மாவுடைய வாழ்க்கையோ அங்கே வாழ்க்கை கேள்விக்குறியாய் போனது. எங்களை பார்த்து கொள்ள ஒருவருமே இல்லை. எங்களுடைய எல்லா கஷ்டங்களிலும் அவர் எங்களை பார்த்துக்க ஒருவரும் இல்லாம இருந்தாங்க. பாருங்க, எங்க தாத்தா ஒரு மிலிட்ரி மேன், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படையில அவர் ஒரு பிஞ்சுன் மிலிட்ரி சர்வீஸ் மேனா இருந்தார். ரிட்டையர்ட் ஆபீசர். அவரு ஸ்கூல்ல ஒரு பியூன் வேலையா அவர் வேலை பார்த்து கொண்டிருந்தார். ரொம்ப கஷ்டம், கஞ்சிக்கே வழி இல்லை. பக்கத்து வீட்டுல சோறு வடிச்ச கஞ்சியை குடிச்சுதான் எங்க அம்மா வளர்ந்தாங்க. தாய் அவங்க சின்ன வயசா இருக்கும்போதே எங்க அம்மாவுடைய தாயார் வந்து இறந்து போயிட்டாங்க கேன்சர் நோயினால. சோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க வளர்க்கப்பட்டாங்க. பாருங்க, அந்த சூழல்ல எங்க அம்மா தாத்தா கிட்ட ரொம்ப செல்லமா வளர்ந்தாங்க. ஏன்னா கடைசி பொண்ணு. எங்க அம்மா கூட பிறந்தவங்க அஞ்சு அக்கா தங்கச்சி, எங்க அம்மா தான் கடைசி ஆளு. ரொம்ப செல்லம்.
எங்க தாத்தா வந்து டில்லி எருமைன்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க எங்க அம்மாவை. அவ்வளோ செல்லமா பாசமா வந்து தோல்லையும் மார்லையும் போட்டு அவளை வளர்த்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துல கணவன் வந்து கல்யாணம் முடிச்சதான அந்த கணவர் அவளை சரியா பார்ப்பதில்லை. குடித்து வெறித்து சீட்டாட்டத்துக்குள்ள போய் காசெல்லாம் இழந்து போய் குடும்பத்துல சாப்பாடு இல்லைன்னு சொல்லி முள் வேலியெல்லாம் எடுத்து எங்க அம்மாவை அடிப்பாரு. இன்னைக்கு சமைக்கலையான்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சந்தேகம், இன்னைக்கு யாரை பாக்குறதுக்காக பூ வச்சுட்டு வந்திருக்கிற, யாரை பார்த்து மயக்கிறதுக்காக இப்படி ரெடியா இருக்கிறேன்னு சொல்லி எங்க அம்மாவை வந்து ரொம்ப பேசுவாங்க. இதெல்லாம் தாங்க முடியாத என்னுடைய அம்மா அவர்களை விட்டு பிரிந்து ஒரு காலகட்டத்திலே வந்து விட்டார்கள். கும்பகோணத்துல என்னுடைய தாத்தா சின்ன மாமா வீட்டுல இருந்தாங்க. அதாவது என் தாயாருடைய ரெண்டாவது சகோதரன் வீட்டுல இருந்தாங்க. பாருங்க, அவங்க சொல்லிட்டாங்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா, உனக்கு பிள்ளைங்க ஆயிடுச்சு, எப்போ முடிஞ்சதோ அதோட என் கடமை முடிஞ்சிருச்சு, நீ வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இருபத்தி ரெண்டு வயசு, ரெண்டு குழந்தைகளோட என்ன செய்வோம் என்று தெரியாத போது ஒரு சொந்தக்காரர்களும் வீட்டுக்குள்ள சேர்க்கவில்லை. என்னுடைய உறவினர்கள் நிறைய காதுபட எங்க காதுபட பேசுவாங்க, ஐயோ இந்த பிள்ளைகள் எல்லாம் தரித்திரம், இந்த பிள்ளைங்க பீடை, இதுங்களை வீட்டுக்குள்ள சேர்த்தா நம்ம ஆசீர்வாதம் எல்லாம் போயிடும், நமக்கு அங்க சந்தோஷம் இருக்காது, இதுங்களை வீட்டுக்குள்ள சேர்த்தா வறுமை நமக்குள்ள உருவாகிடும்னு சொல்லி எங்களை வீட்டுக்குள்ள கூட சேர்க்கறதுக்கு சொந்த உறவினர்களே முகந்தாட்சனையை பார்த்தாங்க. பிரியமானவர்களே, இப்படிதான் எங்களுடைய வாழ்க்கையின் நிலவரம் போச்சு. எந்த அம்மா கூட பிறந்த ரெண்டு அண்ணனுங்களும் அம்மாவை பார்க்கல, பெத்த தகப்பன் அவங்கள பார்க்கல, கைவிட்ட சூழல். ஆறு அக்கா தங்கச்சிங்க, ஒருத்தரும் நான் இருக்கேன்னு சொல்லி ஆறுதல் சொல்லல. என்ன செய்வது என்று தெரியாமல் இதே சென்னை பட்டணத்திலே வடபழனிலே ஐயர் வீட்டுல தண்ணி அடிச்சு பைப்பு குடத்துல தண்ணி பிடிச்சு தன் அதுல வர வருமானத்தை வைத்து தங்கள் வா-, வாழ்க்கையை அவங்க வைத்த கழுவி கொண்டு இருந்தாங்க. இருபத்தி ரெண்டு வயசு ஒரு பெண் அஹ் சென்னையில வாழ்வதென்றது ரொம்ப கடினமான காரியம். ஏன்னா நிறைய பேர் அவர்களை தவறான காரியங்களுக்குள்ளாக பேசி மன வேதனைக்குள்ளாக நடத்தினாங்க. அங்கெல்லாம் அவங்க அந்த இடத்தை விட்டு அஹ், வெளியேறி போக வேண்டிய சூழல். அவங்களுக்கே கஷ்டம், எங்களை வச்சு பாத்துக்க முடியல. நான் ஆறு வயது, என் தங்கச்சி அஹ், சின்ன பிள்ளை அஞ்சு வயசு, பாத்துக்க வழி இல்லை. உடனே எங்களை அஹ், மயிலாடுதுறையில் இருக்கிற ஒரு ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட்டாங்க. பாருங்க, ஹாஸ்டல்னு போய் சொல்லி காசையெல்லாம் எங்க அம்மா கிட்ட வாங்கிட்டு எங்களை கவனிக்கவே இல்லை. அஹ் சாக்கடையை மொண்டு அள்ளி வீசிட்டு தான் நாங்க போகணும். பாத்திரம் கழுவணும். ஒரு ஒரு முழு சாமான் கிடக்கும், ரெண்டு கூட சாமான் கிடக்கும். ஆறு வயசுல அந்த முழு சாமானிய விளக்கிட்டு அந்த தண்ணியெல்லாம் புடிச்சு வச்சுட்டு தான் நாங்க போகணும். அஹ் அவங்க நிறைய ஆடுகள் மாடுகள் எல்லாம் வளர்த்தாங்க. அந்த மூத்திர சந்துக்குள்ளதான் நாங்க படுத்து தூங்கணும். மழையிலையும் வெயிலையும் அந்த ஆட்டு புழுக்கையோடு அந்த ஆட்டுக்குட்டிகளோடு தான் நாங்க படுக்க வேண்டிய சூழல். ஆஹ் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் சொன்னாங்க, அம்மா வேண்டாம்மா, நீங்க கூட்டிட்டு போயிடுங்க உங்க பிள்ளைய, ரொம்ப கஷ்டப்படுதுங்க, குடம் சைஸ் கூட இல்லம்மா, இந்த பிள்ளைங்க தண்ணியை தூக்குறதுக்காக குடம் சைஸ் கூட இல்லை, இதுங்கெல்லாம் வந்து தண்ணி பிடிக்குது, இந்த பிள்ளைங்க படுற கஷ்டத்தை எங்களால பார்க்க முடியல, தயவு செய்து நீங்க உங்களோட கஷ்டமோ நஷ்டமோ வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க.
அவங்களுக்கே சாப்பாடுக்கு வழி இல்லை, ரொம்ப கஷ்டம். சொந்த சகோதரியுடைய மகள் அங்கதான் இருக்கிறாங்க வடபழனியில. ஆனா பசிக்குதுன்னு சொல்லி இவங்க போய் உட்காருவாங்க. சாப்பாடெல்லாம் செய்து வச்சிருப்பாங்க. வேலை கலப்புல வந்து உட்கார்ந்து ஒருவேளை உணவு கொடுக்க மாட்டாளான்னு கலங்கின உள்ளத்தோடு உட்காருவாங்க. இல்ல சித்தி, சாப்பாடு எதுவும் இல்லை, மாமாக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா பார்த்தா, திறந்து பார்த்தா எல்லாமே இருக்கும், சமைச்சு வச்சிருப்பாங்க. அது வயிறு எரிச்சலோடு கூட கடந்து வருவாங்களா. ஐயோ, சாப்பாடை வைத்து கொண்டு சாப்பாடு இல்லை என்று சொல்லி தன் சொந்த அக்கா மகளே என்னை விரட்டுகிறாளேன்னு சொல்லி அவ்வளவு கண்ணீரோடு புறப்பட்டு வந்தாங்களா. அப்படி உபத்திரவமான குகையில தான் கர்த்தர் எங்களை தெரிந்து கொண்டார். பாருங்க, சங்கீதத்தில் சொல்லப்பட்டது போல உளையான குழியில் இருந்து உன்னை தூக்கினேன் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட உளையான குழிதான் எங்களுடைய வாழ்க்கை. ஒருவரும் ஒரு நன்மையும் இல்லை, ஒரு ஆசீர்வாதமும் இல்லை. எங்க வாழ்க்கை ரொம்ப படு கேவலமா போச்சு. விசாரிக்கவோ சொல்லவோ ஒரு மேன்மை இல்லாம, பேர் அட்ரஸ் இல்லாம கிடந்தது. அப்படிப்பட்ட சூழல்ல என்னை கொண்டு போய் தஞ்சாவூர் ஜென்ஸ் ஹாஸ்டல்ல கொண்டு போய் என்னை சேர்த்துட்டாங்க. அங்க அந்த ஹாஸ்டல்ல நான் இருக்கேன். அந்த ஹாஸ்டல்ல மூணாம் வகுப்பு படிக்கேன். என் தங்கச்சியை கொண்டு போய் லேடிஸ் ஹாஸ்டல் கன்னியாகுமரியில கொண்டு போய் சேர்த்தாங்க. எங்க அம்மா வடபழனியில வீட்டு வேலை செய்து கஷ்டப்பட்டாங்க. எங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் முடிச்சு மூணாவது கல்யாணம் முடிச்சு ஜாலியா மனைவி பிள்ளைகளோட இருக்கிறார். பாருங்க, யாருமே உதவி செய்யல. குடும்பமே பிரிஞ்சு போய் எங்கெங்கேயோ நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தோம். அந்த சூழல்ல நான் கடவுளை பார்த்து நான் கேட்க ஆரம்பித்தேன், ஏன் எனக்கு இப்படி இருக்கிறது, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது, என் குடும்பம் ஏன் பிரிந்து போனது என்று சொல்லி. இதுக்கிடையில எனக்குள்ள பெண் தன்மை வேற. நான் ஆணா இருந்து பிறந்து பெண்ணாக மாற வேண்டும் என்கிறதான போராட்டம் எனக்குள்ளே. அந்த இது ஹீமோ அந்த ஜீன் மாற்றங்களினால, அந்த குரோமோசோம் மாற்றங்களினால எனக்குள்ள பெண்ணாக இருக்கிற சுபாவம் தான் எனக்குள்ள வெளிப்பட்டது. எல்லா பிள்ளைங்களும் என் கூட படிக்கிறவங்க போய் கிரிக்கெட் விளையாட போவாங்க, எல்லாரும் போய் கோலி விளையாட போவாங்க, எல்லாரும் பம்பரம் விடுவாங்க. ஆனா நான் என்ன செய்வேன், ஸ்கிப்பிங் விளையாடணும்னு ஆசைப்படுவேன், நொண்டி விளையாடணும்னு ஆசைப்படுவேன். நான் எப்பவுமே தனித்தே இருக்கணும்னு நான் நினைப்பேன். இப்படிப்பட்ட சூழல்ல இருக்கும்போது பாருங்க, என் கூட படிச்ச பனிரெண்டாவது படிக்கிற பெரிய பெரிய அண்ணன்மார்கள்லாம் என் பெண்மையை பார்த்து என்கிட்ட தவறா பழக.